எப்படி இருக்கீங்க? I love you Ilangai. Thank you so much. I love you all. Thank you. Thank you. ஆரம்பத்துல இருந்தே நிறைய இலங்கை கலைஞர்கள் என் கூட ஒர்க் பண்ணிருக்காங்க. நிச்சயமா. சின்ன தாமரை லிங்கராஜ், தினேஷ் கனகரத்னம், இப்ப பாடுறவர் நிறைய பேர். இப்ப கூட ரீசெண்டா வெத்தலன்னு ஒரு சாங் வந்துச்சு இல்லையா, ரவி ரவி ராய்ஸ்டர். என்னை அறியாமலே வந்து இலங்கைக்கும் எனக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. Thank you.
சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே, அது மின்னல் வார்த்தைகள் என் உள்ளம் தேடி தைக்கின்றதே.
ஆத்திச்சூடி பாடலாமா? ஆத்திச்சு ஆத்திச்சு இது யூஏ ஜாத்திச்சூடி. ஆத்திச்சு இது ஆத்திச்சு இது நியூ ஏஜ் ஆத்திச்சூடி. குழானால குளிச்சு குடி, கந்தலானால கசக்கிக்கிட்டு அறம் செய்ய விரும்பும் அவனை ஒப்புற ஒழுங்கு. சனி நீராடு ஊக்கமதை கைவிடல், நன்றி மறவில் இளமைகள் நீ கெடுப்பதை ஒளி கடுவது மற. ஏய் மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா. Thank you, thank you.
Good evening sir.
நல்லா இருக்கீங்களா? Good evening.
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
Nice evening.
நல்லா இருக்கீங்கன்னு தெரியுது.
சூப்பரா இருக்கீங்க. Thank you.
ஆஹ் வருகிற ஜூலை இருபத்தி நாலாம் தேதி உங்களுடைய பிறந்த நாள்.
Ah
ஸோ ஸ்ரீலங்கால என்னுடைய முதல் வாழ்த்தா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
thank you, thank you, thank you so much.
அது And அதே மாதிரி ஒரு கேள்வி, சவுண்ட் இன்ஜினியரா இருந்தவங்க இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கம்போசரா மாறி இருக்கீங்க.
Thank you, thank you.
உங்களுடைய ஜேர்னி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நான் சொல்லலாமான்னு தெரியல, அடிக்கடி சொல்றது தான். எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு முடிவு மட்டும் பண்ணிட்டேன், இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆட்டோமேட்டிக்கா யூனிவர்ஸ் வந்து அதுக்கு தேவையான காரியங்கள்லாம் எனக்கு கொடுத்துட்டு இருக்கு. உங்க லவ் கொடுத்துருக்கு, அன்பு கொடுத்துருக்கு. ஒரு முரட்டு நம்பிக்கை, முரட்டுத்தனமா வந்து மியூசிக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ஆணித்தரமா நம்பினேன். ஆக்சுவலா என்னை விட ஒரு நூறு மடங்கு இருநூறு மடங்கு திறமைசாலிகளை நான் கண்ணில் பார்த்திருக்கிறேன். அவங்கள்ட்ட இல்லாத ஒரு பெரிய மூட நம்பிக்கை, அதீத நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஆக்சுவலா அந்த நம்பிக்கையை முழுசா நம்பலன்றதுனால இன்னைக்கு உங்க கூட பேசிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே நீங்க வாழ்க்கையில எதை முடிவு பண்ணாலும் தௌசண்ட் பர்சன்ட் நம்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல, தௌசண்ட் பர்சன்ட் நம்பிடுங்க. உங்களுக்கு என்ன ஆசை உங்களுக்கு?
என்னோட வாழ்க்கையில ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு உமனா வரணும்.
நீங்க இப்ப இருக்கிறீங்களா, அதுவே சக்சஸ்.
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களே, அதுதான் சக்சஸ்.
ஆமா ஆமா.
அமைதியா இருக்கணும், எல்லாரு கூடயும் அன்பா இருக்கணும், அவ்வளவுதான் சக்சஸ். அது கண்டிப்பா இருப்பீங்க. அதை நீங்க தௌசண்ட் பர்சன்ட் நம்பிட்டீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். சக்சஸ்ன்றது சிலர் வந்து ஒரு இத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை மக்கள்கிட்ட பேர் வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், மெட்டீரியலிஸ்டிக்கா திங்க் பண்றாங்க இல்லையா? அது கூட நடக்கும். அது நீங்க நம்புனீங்கன்னா அதுவும் நடக்கும் ஆக்சுவலா. ஸோ என்ன சக்சஸ்னா உங்களுக்கு என்னன்னு டிஃபைன் பண்ணிக்கங்க. அது தௌசண்ட் பர்சன்ட் நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும்.
எதிர்வரும் அஹ், நடைபெற இருக்கின்ற செப்டம்பர் மாதம் உங்களது நிகழ்ச்சியில் இலங்கை சிங்கள மக்களை சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நீங்கள் அஹ், சிங்கள மொழியிலான ஏதாவது ஒரு பாடலை சிறிய அளவில் பாட வேண்டும் என்பது.
பெரிய அளவிலே பாடலாம் சார்.
ஆ, மிக்க நன்றி.
போன ரோமியோ படத்துல இருந்து ஒரு சாங், வெத்தலைன்ற சாங் வந்து சிங்கள பாட்டுல இருந்து எடுத்து நான் வந்து பண்ணிருக்கேன். அந்த சிங்கள வெர்ஷனே அப்படி நான் பாட சொல்றேன்.
Vijay Antony live in concert September மாதம் ஏழாம் தேதி சுகததாச உள்ளரங்கில் நடக்க இருக்கு.
அங்க நம்ம எல்லாம் டான்ஸ் பண்றோம், வைப் பண்றோம் செவன்த் அன்னைக்கு. Thank you so much, thank you. உங்க அன்புக்கும் உங்க ஆதரவுக்கும்.